வணக்கம். மாங்கனி திருவிழா என்பது 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்வில் ஒரு மாங்கனி தொடர்பாக நிகழ்ந்த மறக்க முடியாத நிகழ்வினை இன்றளவும் நினைவு கூறும் வகையில் காரைக்காலில் உள்ள சுந்தராம்பாள் உடனாகிய ஸ்ரீ கைலாசநாத சுவாமி கோவில் சார்பில் நடத்தப்படும் திருவிழா ஆகும். இவரின் இயற்பெயர் புனிதவதி. இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர். பேய் உருவம் எடுத்த காரைக்கால் அம்மையார் சிவபெருமானை தரிசிக்க கைலாயத்திற்கு தலைகீழாக நடந்து சென்றார். அப்போது சிவன் அவரை அம்மையே என்று அழைத்தார். பின்னர் என்ன வர வேண்டும் என்று கேட்டபோது பிறவாமை வேண்டும், பிறந்தாலும் உன் நாட்டிய தரிசனம் காணும் பாக்கியம் வேண்டும் என்றார் அம்மையார். காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி என்னும் நூலை எழுதியுள்ளார். சைவ திருமுறைகளில் 11ஆம் திருமுறை தொகுதியில் உள்ள ஒரு நூலாகும் இது. காரைக்கால் அம்மையாரின் மாங்கனி திருவிழா ஜூன் 19ஆம் தேதி தொடங்கியது. காரைக்கால் கைலாசநாதர் கோயில் சார்பில் 63 நாயன்மார்கள் ஒருவரான புனிதவதியார் என்னும் காரைக்கால் அம்மையாருக்காக மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு திருவிழா ஜூன் 19ஆம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜையுடன் விழா தொடங்கி அன்று மாலை திருக்கல்யாணத்திற்கு பரமதத்தர் புறப்பாடு நடைபெறும். ஜூன் 20ஆம் தேதி காலை திருக்கல்யாணம். மாலையில் கைலாசநாதர் கோவிலில் சிவபெருமான் பிச்சாண்டர் கோலத்தில் வெள்ளை சாற்று புறப்பாடு நடைபெறும். ஜூன் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. ஆனி பௌர்ணமியை முன்னிட்டு அதிகாலை பிச்சாண்டவர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு பிச்சாண்டவர் புறப்பாட்டின் போது மாங்கனி இறைத்தல் நிகழ்ச்சி நடைபெறும். இரவு அம்மையார் கோவிலில் அமுது படையல் வழிபாடும் 22ஆம் தேதி அம்மையாருக்கு இறைவன் காட்சி கொடுத்தல் நிகழ்வும் நடைபெறும். ஆனி மாத பௌர்ணமி இங்கு சிறப்பாக மாங்கனி திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.